இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இந்த பாக்கியம் பண்ணுறோம் எங்கே போனான்னு தெரியல. ஒரு சாமி கும்பிடுவோம், எதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுப்போம் நினைக்கிறாப்புலையா? சொன்ன சண்டைக்கு வராப்புல. ஏம்மா பாக்கியம், ஏம்மா
ஏசையா வந்துட்டியா?
வராம என்ன வா. அப்புறம் உங்கள் அப்பா முடுக்க வந்தான்,
ஆ?
உங்கள் அப்பா முடுக்க வந்தான்.
எங்க அப்பா முட்டுக்கா?
ஆ, எங்கள் அப்பா முடுக்க வர்றதுக்கு கொண்டே கேட்கணும்.
இன்னும் வேற இன்னும் எங்க அப்பா முட்டுக்காரன்னு வரணுமா வேற? நீ இன்னும் வந்தது பத்தாது உனக்கு.
ஆ,
இன்னும்
போய் தண்ணி எதுக்கு முந்துக்கிறேன், மேலே ஊற்றவா?
மேல ஊத்தல, வாச தெளிக்க.
ஆ, வாச தெளிக்கவா? சரி பாக்கியா, என்ன ஒதுங்கி ஒதுங்கி போற?
ஓ அது கொடுமா தண்ணி இப்ப போடு.
முருங்கை மரத்தில் ஊற்றுவான்.
ஆ,
இன்னைக்கு விநாயகர் சக்தி.
விநாயகர் சதுர்த்தியா?
ஆ
ஆமா, எல்லாம் வேலையெல்லாம் ஆயிடுச்சு. தண்ணி தான் இன்னும் குளிக்கல நான் இன்னும்.
ஆ, என்ன நீ அனுப்புறதுக்கே எப்படி வேலை செய்யறியா? நான் போட்டு.
என்ன செய்யா உனக்கு?
ஆ
நைட்டெல்லாம் சாமிக்கு அலங்காரம் பண்ணி வச்சுட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு குளிச்சுட்டு மறுபடியும்
ஆ ஆ, ஏப்பா அப்புறம் தொழிப்பம்மா, வெளி வேலைக்காரப்புல.
வே வேற என்ன உனக்கு பிரச்சனை?
ஒரு பொங்க வைக்கணும், ஒரு மாவு வாங்கிக்கணும், ஒரு குழக்கட்டை வைக்கணும். எனக்கு ஆ எனக்கு ஒரு நாலு வரலப்பா.
கொழுக்கு அதெல்லாம் வச்சாச்சு. யாருக்கு?
எனக்கு
சாமிக்கு படைச்சாச்சுமா.
அப்ப சாமி படிச்சு எனக்கு ஒரு நாள் கொடுக்கணும்ல, நானும் சாப்பிடணும்ல.
அதெல்லாம் விடிய காலம் நாங்களாம் மூணு மணிக்கு படைச்சு சாமியை கும்பிட்டுட்டு ஆளுக்கு ரெண்டா சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு.
ஆ,
இப்ப மறுபடியும் எந்திரிச்சு மறுபடியும் இப்ப சாமி கும்பிடுவோம்.
அப்ப எனக்கு ஆ
உனக்கு என்னத்துக்கு? உனக்கு அந்த விநாயகர் சதுர்த்தி விநாயகருக்கு தானம்மா.
விநாயகர் சாமியே ஒரு நாள் இனிப்பு ரெண்டு காரம் ரெண்டு கொடுத்துற குறைஞ்சா போவேன்.
ஆ, ஓ, இனிப்பு ரெண்டு காரம் ரெண்டு.
ஆ, நான் இருக்கும் நான் செய்வேன்.
நீ என்ன செஞ்ச? ஆ, அதான் எல்லாமே நான் இருக்கும்போது என்னத்தான் செய்வேன்.
ஆ, இந்த பெம்புட்டு வேலை செஞ்சிருக்கேன் நான், இன்னும் ஒரு வேலை செய்யல.
ஆமா, அப்புறம் செய்யா கொழுக்கட்டையெல்லாம் பூர்ணத்தை வச்சு அடே அப்பா,
ஆ ஆ,
நீ எல்லாம் இந்த பிறவிலே அப்படி தின்றுருக்க முடியாது.
ஒன்று தானே எனக்கு.
அது எப்படி உனக்கு கொடுப்பான்?
இதெல்லாம் வேணாம் பாக்கியா, ரொம்ப தப்பு. ஏ தெரியுமா வேலை காப்புலண்டு?
தெரியும் தெரியும்.
ஆ ஆ, என் மக்க பார்த்து விடிய நான் பாரு பாய்க்க எப்படி வாசல் வச்சு கோலம் போறோம் அப்படின்னு நினைக்கிட்டா.
உன்ன மாதிரியா காலையில நினைச்ச அடுத்த வீட்டுல என்ன நடக்குது அதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும்,
ஆ
எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ
செய்யா
ஆ, இப்படி சாணி கொல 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 கொலன்னு கஷ்டம் ஒழிக்கிறியா?
நைட்டே போட்ட செய்யா என்ன தான் அதில் தண்ணி தெளிச்சோம்னா ஒரு அழகா இருக்கும் பாரு.
ஆ, இல்லை சாணி முட்டு சாணி போட்டு ஓட்டு சாணி ஓட்டு கொல்ல கொல்ல கொல்லண்டு.
எப்படி பாத்தியா இல்லையா? ஆமா,
ஆ, இப்ப உக்காந்தா அவ கொலக்கட்டை கேப்பாண்டி இப்படி அப்படி சொல்லிச்சுக்கே திரு நீ
இல்ல செய்யா,
இல்லன்னு சொல்றேன். இப்ப எதுக்கு இல்ல?
வா இந்த பக்கம் வா.
எங்க வர? இங்கிட்ட இருக்கு கொலக்கட்டை. என்ன கூட்டி போற?
வா செய்யா, அந்த தேவை சார் தண்ணி எப்படி
எங்க எங்க கொடுக்கணும்?
கொழுக்கட்டை வேணுமா வேணாமா?
நான் பாட்டு திறந்து எடுத்துக்கலாமே. உங்ககிட்ட வர மண்ணு பெட்டி. ஏமா இல்லையே
சூப்பர் தண்ணி.
பாய்க்க நான் களவாட்டு போயிடுவேன்.
எது கத்துற?
ஆ வாடி வாடி இப்போ காலை அடிச்சுட்டு வரேன். திறந்து
ஏய் முருங்கானுக்கு ரெண்டு கூட தண்ணி மட்டும் ஊத்துக்குமா.
நீ காவல் சந்தேகமா இருக்கேன். இப்போ எங்கே எங்கே கூட்டு போற? ஒரு ரெண்டு குளம் கட்டிக்க. அதான் இப்போ அண்ணன் தம்பி வேணுன்றது. ஊரா ஒம்பளை ஊரா ஒம்பளை தான். இங்கே தாரம்டா.
ரெண்டு படி பச்சரிசி மாவு.
ஆ ரெண்டு புடி.
எவ்வளவு? ரெண்டு படி பச்சரிசி மாவு செய்யா.
ஆ
ரெண்டு படி பச்சரிசி மாவு வாங்கிட்டு வந்து நல்லா இடித்து அதை போட்டு நல்லா வறுத்து அப்புறம் விதைச்சி எடுத்து வச்சுட்டேன்.
ஆ ஆ
நாலு தேங்காய் நல்லா பூ மாதிரி திருவணும். எப்படி?
பூ மாதிரி திருவணும்.
ஆமாம், அப்படி எடுத்தோம்னா அப்படி உதிரணும், ஒன்று ஒன்று ஒட்டக்கூடாது.
ஆ
போட்டு நெய் இருக்கு பாரு, நெய்யில் போட்டு வறுத்து விட்டு வச்சாச்சு.
ஆ ஆ எள்ளு, பொட்டுக்கடலை, ஏலக்காய், சுக்கு,
எள்ளு, பொட்டுக்கடலை, ஏலக்காய், சுக்கு, வெல்லம். முதல் முதல்ல சொல்லிட்டேன் வெல்லம் எல்லாம் போட்டு பூர்ணத்துக்கு பெரட்டி அப்படியே எடுத்து நல்லெண்ணெய் தடவி அந்த மாவுல போட்டு செய்யா.
ஆ ஆ
இங்கே பாரு, கையில் இங்கே பாரு, அப்படி இந்த கையை பாரு, என் கையவே பாரு, அப்படி அப்படி இப்படி மடிச்சு இப்படி எடுத்து வச்சு அந்த சைடை மட்டும் இப்படி அமைத்தி செய்யா.
சொல்லும் போதே எச்சி ஊறுதா வைக்கும். ஆ ஆ ஆ ஆ
அப்படியே இட்லி கொப்பரையில்
அதான் வேக வச்ச ரெண்டு கூட போய் போய் கதை வச்சுட்டு வந்தேன். எடுத்து போடா.
கேளு. அப்புறம் ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் இது எல்லாமே ஒட்டுக்கா போட்டு இது வந்து பிடிக்கும் கொழுக்கட்டை பச்சாச்சா பூர்ண கொழுக்கட்டை.
கேட்டு தானே இருக்கேன். ஆ
அப்புறமா எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு பெசரி விட்டு அப்படி கையில் இப்படி பிடிச்சி பிடிச்சி இந்தா.
ஆ ஆ புளி கொட்டை.
ஆ புடி கொட்டை இல்லை சையா, புடி கொழு புடி கொட்டைங்கிறேன், புடி கொழுக்கட்டை.
ஆ ஆ
அதை அப்படி பிடிச்சி பிடிச்சி வச்சு அதில் ஒரு நூற்றம்பது சையா.
ஆ நூற்றம்பது.
எப்படி நூற்றம்பது? அதில் நூற்றம்பது, இதில் வந்து நூ நூற்றம்பது நூற்றி எழுபதா இந்த பூர்ண கொழுக்கட்டையில்.
இதில் நூற்றம்பது. ஆ ஆ
இதெல்லாம் செஞ்சு செய்யா. ஐயோ மதி மறைஞ்சு நீ சாப்பிடுவியா நான் சாப்பிடுவியா?
எனக்கு தள்ளையா?
உனக்கா?
ஆ
இந்த வருஷம் செய்யல, இன்னைக்கு செய்யல,
அப்புறம்
போன வருஷம் செய்யா.
போன பிள்ளையார் வச்சோம்ல.
ஆ
ஆமாம், ஏன் இந்த வருஷம் நான் வைக்கல? வைக்க
வந்து அங்கிட்டு வச்சிருக்குது, அந்த அந்த பக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் போன வருஷம் செஞ்சேன் சுண்டல் கிண்டல்லாம்.
எங்கே வச்சிருக்குது? ஆ சுட்ட நல்லா வேக வச்சேன். ஆ
இப்போ இந்த வருஷம் என்ன பண்ணிட்டு தெரியுமா செய்யா, அப்படி வச்சு வச்சு என்ன பண்ணுறதுன்னா வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டு இன்னும் கொஞ்சோண்டு பூர்ணம் நிறையா வச்சிருந்தா கொழுக்கட்டை நல்லா இருக்குங்கிறாளுங்க நம்மள.
ஆ போர்ணி வச்சுறாங்களா? ஆ யார சொல்ற?
ஆறோ ஒருத்தர் என்ன செய்யா, சுண்டலை வேக போட்டுருந்தா குக்கர்ல போட்டுதான் ரெண்டு விசில் விட்டுதான் நல்லா பஞ்சா வெந்திருக்கும் அப்படிங்கிறாளுங்க.
ஆ ஆ ஆ
சரியா? அப்புறம் இந்த பூர்ண புடிக்கொழுக்கட்டைக்கு வந்து கொஞ்சம் சேர்த்து பிணைஞ்சிருக்கணுமா மாவை.
ஆ ஆ
இது என்ன பச்சை பிள்ளை விட்டாட்டம் இந்த துளுவோட பிடிச்சி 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 போட்டிருக்க, இது என்ன புடிக்கொழுக்கட்டை அப்படிங்கிறாளுங்க.
புளிக்கொட்டை உப்பு இல்லை.
உப்பு இல்லைங்கிறாளுங்க. அதனால நான் என்ன பண்றேன்னா, உப்பு இல்லாம படைச்சாலும் தெய்வத்துக்கு நைவேத்தியத்தை படைச்சிட்டு என்னவோ ரெண்டு ஆளுக்கு ரெண்டா நம்ம தின்னுக்கலாம்ட்டு யாருக்குமே தர சொல்ல செய்யா.
ஆ ஆ அப்போ நானும் வேற ஒன்றை நம்பி ஒன்றும் செய்யலை வைக்கலை, தண்ணியை பிடிச்சிட்டு நீ அதான் சாமி கும்பிடலாம்.
ஆ இப்ப நான் குளிச்சு ரெடி ஆயிருந்தேன்னா நேரம் வந்திருப்பாங்க எல்லாரும், என்ன என்ன ஏதுன்னு.
ஆ ஆ
அதனால இன்னும் குளிக்காம இருக்கிறேன் நான்.
சரி, நீ குளிக்காம ஒரு இடமா செய்ய. இந்த இப்படி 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 செஞ்சு வச்சில்ல, அந்த குளக்கட்டில் ரெண்டு கூட கால் வீங்கி போய்.
ஆ போன வருஷம் செஞ்ச செய்யா, இந்த வருஷம் சுத்தமா செய்யல.
சரி, போன வருஷம் செஞ்ச இந்த வருஷம் செய்யலண்ட.
ஆ
இப்போ தண்ணி ஒழிச்சுக்கிட்டே என்ன சொன்னேன்?
என்னது
நாங்கள் ராத்திரியே படுத்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு படுத்தோம்.
அதெல்லாம் சாமிக்கு நம்ம செய்யக்கூடாது செய்யா.
ஆ சாமி ரெண்டு தும்பா, அம்மா ரெண்டு தும்பா.
அது எந்த வீட்டை வச்சு சாமி கும்பிட்றோமோ அந்த வீட்டுக்காரங்க கும்பிட்டுக்கிறது.
ஆ
அது நீ கட்டி கொடுத்தாச்சுல ஒன்னைய, நீ இந்த வீட்டுல பிறந்தாலும் உனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சுல்ல.
அது எப்படியே?
மாமச்சன் மாமச்சனுக்கு சாப்பிடக்கூடாது செய்யா.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது.
ஆ மாமச்சனை சாப்பிட்டா அவர் கோவிச்சுக்குவார் பிள்ளையாரு.
ம்
அவர் ஏற்கனவே போய் வாக்காங்கரையிலேயே ஆத்தாங்கரையிலே உட்காந்துருக்கிறாரு.
குளத்தங்கரில் உட்காந்துருக்காரு.
ஆமா, இன்னும் எந்த கடையில போய் உட்காரு வர உனக்கெல்லாம் கொடுத்துட்டோம்னா பிள்ளையாருக்கு.
ஆ
ஆமா, மாமச்சன் சாப்பிடக்கூடாது செய்யா.
ஆ அதெல்லாம் தெரியாதும்மா. கொலக்கட்டை வரலன்னு சட்டி வீட்டில் உருளும் நடக்கிறதே இன்னைக்கு வேற.
சட்டிக்கிட்டே உருடுமா?
ஆமாம், பாரு பாரு, எங்க பாரு.
பார்க்கலாமா? பார்க்கலாம். அது எங்கத்தான் உருடுது காட்டு.
கொலக்கட்டை வரல,
கோயிலக்கா உன் பக்கெட்டு மாசம் ஆயிருச்சு.
கொலக்கட்டை வரலன்னா உருளும்மா. சட்டி வேணா உருளுப்ப வாலிதான் உருண்டுருக்க.
அதுக்குன்னு பக்கெட்டை உடைப்பீங்க.
இங்க பாரு, எல்லாம் உருளும், எல்லாம் உருளும்,
ஆ சரி
உருள் உருள்.
எல்லாம் உருளு உருளும்.
ஆ ஆ ஆ நடக்கு நடக்கு.
ஆ குடும்ப குழம்புமா?
வேண்டாம், காலையில அப்புறம் நல்லா இருக்காதாம்மா. எங்க கொழுக்கட்டை என்ன காலையில வந்து கொழுக்கட்டை கொடு.
கொழுக்கட்டை வேணும்னா செஞ்சு கொண்டு வந்து இங்க கொடுக்கணும்.
ஏ சப்பாடு வாரிங்க,
ஆ எல்லாமே கொழுக்கட்டை, பொங்கல், தயிர்
அப்புறம்
சப்பாடு வாரியா?
சோறு, புளிச்சோறு, எலுமிச்சம்பழ சோறு
அப்புறம் எல்லாம் செஞ்சு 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 நாங்க அங்க கொண்டு வந்து கொடுக்கணுமா உங்களுக்கு?
அப்படின்னு எதுக்கு வைக்கியா?
கேட்டா அப்ப விடாம என்ன
ஆமா,
ஆ
எத்தனை வருஷத்துக்கு
இந்த அப்பா முறை தம்பி ஓடி நல்ல பாரு பாரு, இப்ப
ஆ
ஆ
பறக்க நீ
ஆமா.
கொடுப்பாங்க தம்பி பொண்டாட்டி.
இருக்க மாட்டா.
ஆ
ஆ
என்ன இல்ல இங்கிட்டு வாக்கா, என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீட்டுல பிறந்தாலாமா.
இப்படியே மிரட்டியே மீன் பிடிங்கம்மா.
ஏன்னா இந்த வீட்டுல பிறந்து நீ கல்யாணம் முடிச்சு மூணு பிள்ளைங்களை பெத்து அதுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பிள்ளை பேத்தியில வயசுக்கிற மாதிரி இருக்கிறான். இன்னும் அப்ப வீடு பிறந்த வீடு பிறந்த வீடுன்னா அப்ப நாங்களும் எதுக்கு வந்தோங்க?
ஆமா. ஆ
வீட்டுல இருக்க முடியாம.
நீங்க போய் உங்க அப்பா மட்டும் கேளுங்க,
ஆறு
அப்ப எங்களுக்கு பிறந்தவனு இல்லையா?
உங்க அப்பா மட்டும் கேளுங்க.
ஆ
பாவம் அழைச்சிருக்கோம்.
ஆ என்ன பாவம். ஆ ஆ வாய் இங்க வருது, நேர
பாவம் எல்லா பக்கமும் போகும் பாக்குறியா?
எங்க எங்க பிறந்தவனை மிரட்டி மிரட்டி எப்படிம்மா இருக்க பாரு.
கூப்பிடு. என்ன மிரட்டி மிரட்டிய?
பாத்துக்கம்மா.
இந்த நான் என்ன சொல்றேன், நம்ம ஆத்தாப்பெல்லாம் நம்மளை வந்து எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, கஞ்சோ கூழோ
ஆ. ம்.
ஆ ஆ
கரைச்சு குடிங்க, இப்படி வந்து வந்து கேவலப்படுது எதுக்கு அசிங்கப்படுறீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆ.
ஆ
ஆமா.
அங்க அவ ஆத்தாப்பெல்லாம் சொல்லலையாட்டுக்கிறது, நம்ம
ஆமா.
போன வீட்டுக்கு போய் இருக்கு அத்தா அப்ப நாத்தெல்லாம் வெட்டுங்கிட்டு இருக்காங்க.
என்ன பண்ண முடியும்? ஆஹ் விரட்டுவாங்க உடனே. என்ன என்ன உலகத்துல
ஆ
நீங்க நாத்தனா மாரிகளை வச்சு தாங்குறீங்களாக்கும்?
ஆறு
ஆஹ் ஆஹ் எந்த நாளையில
ஆ.
தாங்க தான் இந்த விட்டு போயிருக்கோம் உங்க சுதந்திரமா.
ஆ.
எந்த நாளையில
ஆமா.
ஆ
இந்த கதையை கேளு. அன்னைக்கு வந்து ஏ பாக்கியம் உசுறு போற மாதிரி என்ன செய்ய அப்படின்னு கேக்குறேன்.
ம்.
என்னவோ இந்த சீலை எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்களா? எந்த எந்த காலத்துல வந்துச்சு அந்த சீலை எடுத்து கொடுக்கறது?
ஆமா.
ஏம்மா மஞ்சள் சீலை சேப்பு சீலை எல்லாம் சீலை முடிச்சேன்.
இந்த பன்னெண்டு கலருமே எடுத்து கொடுத்துட்டானுங்க பிறந்தவனுங்க எல்லாருக்கும்.
ஏம்மா இன்னி இப்போ இப்போ வந்து அது மாட்டிட்டியா?
ம்.
என்னது என்னது?
ஆ இப்போ சேலை நல்ல பட்டு சேலை நல்ல ரோஸ் கலர்ல பார்டர் வச்சு எடுத்து தரணுமா.
ஆஹ் எடுத்து ஆஹ் யார் சொன்னது?
வளவி பொட்டு தாளிக்கிறது அதை மறந்துட்டேன்.
ஓஹோ, இது வந்து பிறந்த மவளுங்களுக்கு அண்ணனுக்கு கொடுக்கணும்.
என்ன ஓஹோ. ஆ
இந்த பிறந்த மாவை வாக்கப்பட்டு போன வீட்டுல நாத்த நாளா இருப்பாள், அவளுக்கு எதுவும் கொடுப்பாளுங்களா?
போய் உங்க ஒண்ணு உங்க பே ஆத்தா பே கேளுமா. நான் எப்படி கேட்கிறேன் அப்படி கேட்கணும். நீங்களா உரிமையா
நீ போய் உங்க அண்ணன் கிட்ட கேட்க வேண்டியது, என்கிட்ட எதுக்கு வந்து கேட்கற?
சம்பளம் வாங்கி அப்படி எண்ணும் போது.
ஆஹ் நீ
அப்ப நீங்க எங்கிட்ட கேக்குறீங்களா? என் பிறந்தவ பொண்டாட்டி தானே
ஆ
நான்
நீங்க?
ஆ
நான் தான் சம்பளத்தை வாங்கி அப்படி என்ன இப்படி என்ற
ஆ, இப்ப தொ- தொட்டு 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 தொட்டு.
ஆ
அங்க காலை அப்படி நீட்டி போட்டுக்கிட்டு அந்த முடியாத காலை மேல போட்டுக்கிட்டு மாமா பத்து ரூபா நோட்டுலாம் அங்கிட்ட அடுக்கு, இருபது ரூபாய் எங்கிட்ட அடுக்கு நானே ஆஹ்
ஆ பத்து ரூபா நான் அடுக்குவேன், இருபது ரூபாய் ரூபா உங்க அப்பா அடுக்குவாரு.
ம்.
ஆமா பாவம்.
ஆமா.
எப்படி கதையை கெட்டியா இல்லையா?
நல்லா வசமா வச்சு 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 வச்சு
ஆ ஆ வச்சு வச்சு
ஆஹ்
எங்களோட வழி பண்ணிடுவீங்க.
வச்சு அவங்க ஏமாத்தி விட்டோம்.
பாவம் தெரியாது.
ஆமா.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது ரெட்டி.
ஆ, அப்புறம்
ஆ
நான் இந்த நான் என்ன தெரியுமா சொல்றேன்,
இந்த இந்த வாயும் இல்லாட்டி நாய் கவி
ஆ ஆறு
இங்க பாரு, நான் சொல்றேன் கேளு.
போயிடும்.
நமக்கு வேலை வெட்டி நிறைய கிடக்கு.
எத்தனை வேலை சுத்தி எனக்கு
ஆமா.
என்ன யாருக்கு நான் எதுக்கு ஆள் சாக்குறேன்?
நீ எத்தனை வருஷத்தான் நான் பயப்பட மாட்டேன்.
ஆயிரம் பேர்த்த
ஆ அப்புறம் எப்படி சப்பர் உழைத்தான் பண்ற?
ஆ.
ஆயிரம் பேர்த்த அப்படியே நிக்க வச்சு கேட்பேன், ஒரு லட்சம் பேர்த்த ஒரு நாளைக்கு நிக்க வச்சு கேட்பேன்.
ம்.
ஆ கேப்ப கேப்ப அதெல்லாம் அவத்தால கேப்ப.
ஆஹ் என்ன வாய்க்கு பயந்தவனா?
என்கிட்ட பப்பு வேகாது.
ஆஹ் ஆஹ் பாவம்.
அப்பாரா
ஏன்
சரிம்மா, நீ நீ கொழுக்கட்டை செய்யலையாம்மா இன்னைக்கு?
நான் செய்வேன், செய்யாம இருப்பேன்.
ஜெயா கிட்ட என் பப்பு வேவாதாம்மா.
ஆ
ஆமா.
ஏன் குக்கர்ல ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட்டா வந்துட்டு போகுது.
விட்டா வெந்துட்டு போகுது.
ஆ
இது நல்லா இருக்கே.
என்னடி இதெல்லாம்?
நல்லா இருக்கு.
ஆஹ் இல்லாட்டி விளக்கெண்ணெய் ஊத்திட்டு போறோம்.
ஆ விளக்கெண்ணெய் ஊற்றுவீங்க.
ஆமா, ரெண்டு சொட்டு எச்சா விட்டா வெந்துட்டு போகுது.
உம்
ஏம்மா நீங்கள் எந்த எண்ணெய் ஊற்றினாலும் உங்கள் பருப்பு என்கிட்ட வேகாது.
உங்ககிட்ட வேகாது, எங்க குக்கர்ல
ஆஹ் நீ உப்பு தண்ணியில
ஆ
வேகுமில்ல.
வேக போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க ஒண்ணும் பொறுப்பு இல்லை. நல்ல தண்ணியில
ஆமா.
எனக்கு பொறுப்பு இல்லை, பொறுப்பு இல்லை, அதெல்லாம் எனக்கு
போற, நீ ஒரு விசில் வந்துட்டு போயிரு.
ஏங்க நல்ல தண்ணி வருது,
தெரியாதும்மா.
ஆஹ்
புடிச்சிட்டு போய் ஊத்தி வேக வைங்க.
ஏம்மா எந்த தண்ணி வந்தாலும் இப்போ நீ வாட்டு போயிருந்தேன்னா நீ புண்ணியம் பெத்த.
ஆமா.
நீ வந்து உள்ள ஆசை ஆயிட்டில பாக்கெட்டை உடைப்பேன்,
அப்புறம் பக்கெட்டை தூக்கி போட்டு உடைக்க போவோம்.
ஆஹ்
சட்டியை உடைப்பேன், எல்லாம் உடைப்பேன். இன்னும் உங்கள் டிவி எல்லாம் பத்திரமா இருக்கும்டா.
ஆ.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இப்படி வந்து வீதியில சண்டை இழுத்தா.
ஆமா.
பேசாம போய் நல்ல ஒரு மங்களகரமாக மஞ்சள் சேலை சேப்பு பார்டர் போட்டு
ஆஹ்
ம்.
ஒரு ரெண்டு வளைவி ரெண்டு போட்டு
முதல் ரோஸ் கலர், இப்ப சிவப்பு கலரு.
ம்.
ஒரு நாலு பார்டர் நீ நீ ரோஸ் கலர் சேலை.
ம்.
ஆஹ்
இப்போ நான் உன்னை வாங்கி ஏதாச்சும் கொடுத்து எங்கள் அப்பா வீடா என் புருஷன் அள்ளி போகணும்.
ஆ, அப்புறம்
கொலக்கட்டை சுண்டல்
ஆ.
ஓஹோ
பச்சை அரிசி பொங்கல் அள்ளி போகணும். இல்லாட்டி என் புருஷன் வச்சு வச்சு அடிப்பேன்.
ம்.
ஓ நல்ல நாள் பெரிய நாளுக்கு வந்து நம்ம கிட்ட சீலை வாங்கி சரியா சும்மா நாளும் சும்மாவே இருப்பியா எப்படி?
ஆமா.
இந்த போட்டுக்கிட்டு இதுதான்.
ஓஹோ இது நல்ல வேலை ஏதாவது போட்டுக்கிறப்பா.
நல்லா தெரியும் பாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, வீட்டுல இருந்தா எடுங்க, இல்லாட்டி போய் போயிட்டாங்கம்மா அந்த கடைக்கு மெயின் ரோடு போயிட்டாங்கம்மா, நான் உட்காந்துருக்கேன்.
ஆ போய் என்னம்மா வாங்கிட்டு வரணும்?
அதான் சொல்லிட்டு சேலை
போய் எடுத்துட்டு வரட்டுமாம்மா?
சுண்டல் எல்லாம் இன்னும் உட்காந்துட்டா போற முடியா.
இங்க வாமா, கிட்ட வாமா. ஏம்மா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி சரிங்களா? நம்ம வீட்டில் எல்லாம் வேலையை ஆயிட்டு இருக்கு. சாமிக்கெல்லாம் நைட்டு அலங்காரம் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த அந்த பக்கம் விநாயகருக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு குளிச்சு முடிஞ்சு எல்லாம் மற்ற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. போய் சாப்பாடு ஆக்கணும், வேலை சரியா போச்சு. அதனால என்ன பண்றீங்கன்னா கொழுக்கட்டை இன்னைக்கு நம்ம வீட்டில் செய்யலம்மா சரிங்களா? அதனால தான் எல்லாம் ஆள் வட்டம் போடுது, புரியுதுங்களா? போட்டாச்சா ஆத்தியாச்சா இல்லையா அப்படின்னு. அதனால எனக்காட்டி இல்லாட்டி கூட இந்த செய்யா பிள்ளைக்காவது நம்ம வீடியோ பார்க்குறவங்க இந்த சர்க்கிளில் எங்கேயாவது இருந்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூருக்குள்ள எட்டி ஒரு நாலு கொழுக்கட்டை மட்டும் கொண்டாந்து கொடுத்துருங்க சாமி.
ஒரு நாலு உலகட்டா வச்சு அனுப்புங்க, ரெண்டு இனிப்பு ரெண்டு காரம்.
ரெண்டு இனிப்பு ரெண்டு காரம். அதுலேயும் பாருங்க இனிப்பு காரமாக தான் புண்ணியத்துக்கு கொடுக்குறவங்க ஏதோ ஒன்று கொடுத்தாங்க இல்லாம இனிப்பு ரெண்டு காரம்
ஆமா, இனிப்பு வேற வேணும், காரம் வேணும்.
இல்லைன்னா பாய்க்க மண்டை உருளும்.
ஆமா.
ஏன் மண்டை தான் உருளுமாமா.
ஆமா
அதனால என்ன பண்றீங்க தங்கங்களா, இந்த கோயம்புத்தூருக்குள்ள பக்கத்துல யாராவது எட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தா நாலு கொழுக்கட்டை செய்யாவோட சேர்த்து எனக்கு நாலு கொடுத்தாலும் வாங்கிக்கலாம்.
பாத்தியா, நெல்லு பாயுது புல்லு கொஞ்சம் கேட்டவன் நானு.
கேட்டு வாங்க. ஆ
ஆ நீயோ செஞ்சு தர முடியாப்புல,
அப் அப்ப எனக்கு ஒரு ரெண்டுமா, நான் எங்கம்மா போவேன்?
அது நீங்க தான் பேசிக்கணும்.
ஆ ஆ சரி,
தாரேன், இப்ப நான் தானால தங்குறேன்.
எங்க சப்போர்ட் பண்ணுன்னு அங்கதான் கேட்கணும்.
நான் இங்கதாம்மா கேட்கறேன், உங்களை கேட்கலையே.
ஆ உங்க ரெண்டு ஒம்பளை ஜமாச்சிருக்க ஒருத்தி.
ஆமா,
ஆமா
ஆ எத்தனை ஜமாளிப்பேன்.
நீ நாலு பேரை கூடி சமாளிச்ச மாதிரி.
சரியா, எத்தனையுமே சமாளி, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அப்புறம் கொட்டு வரணும்னு அடிச்சிருக்காங்க.
ஆமா,
கொட்டு இன்னைக்கு அம்மா இன்னும் ரெண்டு நாள், ஏற்கனவே மூணு நாள் லீவு.
ஆமா
ஒரு கேதமாகி போச்சு, ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க. என் பேத்தியோட அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு ஐயர் மலைக்கு பக்கத்துல தொட்டி திருச்சிக்கிட்டு சையா போயிட்டு வந்தோம்ல, அன்னைக்கு வீடியோ போடலையா?
ஆமா ஆ போயிட்டு வந்தீங்கல்ல. ஆமா
இன்னைக்கு வீடியோ தான். இந்த ரெண்டு நாளைக்குமா இந்த பக்கம் திரும்பினா ஒன்பது கோலும் ஒன்றாய் காண பிள்ளையார் பற்றி வர வேண்டும்.
ஆமா
அப்புறம் அந்த பக்கம் அங்கே திரும்பினதுக்கு முன்னவனே மூத்தவனே மூவுலகம் காத்தவனே பாட்டு, எல்லா பக்கமும் பாட்டு ஓடிட்டு இருக்கு. இந்த பாட்டு இல்லாத நேரத்துல வீடியோ எடுத்து போட்டு தங்கங்களா பார்த்துக்குங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து சந்தோஷப்பட்டுக்குங்க. காலையில சண்டே பார்த்தீங்களா, நல்ல தண்ணி வரும்போது எப்படி பாரு, அப்பயே ஒரு நைட்டு கனவு கண்டேன்.
என்ன கனவுமா?
நல்ல தண்ணி வார மாதிரி, காலையில ஒருத்தர் சண்டைக்கு வர மாதிரி.
ஆ கனவு வந்தோன்னே வந்துருச்சு. ஆ பத்தியா நடந்துருச்சு பத்தியா அது.
ஆஹ் அதெல்லாம் எக்கச்சக்கம் ஏராளம்
ஒரு சேலையை கொடுத்த மாதிரி கனவு காணல, ஒரு குளக்கட்டை கொடுத்த மாதிரி கனவு காணல.
ஆ
காலத்துக்கு.
ஏம்மா நீ குடுக்குற மாதிரி ஏதாவது கனவு கண்டிருக்கியாம்மா?
நான் வாங்கத்தாம பிறந்திருக்கேன்.
ஆ, எப்ப பார்த்தாலும் இங்கிட்டு இருந்து தான் அங்கிட்டு வரணும்,
ஆமா,
ம் ஏப்ப உங்க திறமை நீங்க போய் கேளுங்கம்மாங்க.
அங்கிட்டு இருந்து இங்க வராது.
மறக்காம இன்னைக்கு சாமியை கும்பிட்டுட்டு இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த சர்க்கிள்ல கோயம்புத்தூருக்குள்ள எங்க இருந்தாலும் சரிம்மா, ஒரு வண்டியை பிடிச்சி கூட கொண்டு வந்து நாலு கொழுக்கட்டை கொடுத்துட்டு போயிருங்கம்மா. நன்றிம்மா.
நன்றி.